ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். கும்ப ராசியில பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்கன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. கும்ப ராசியில பிறந்தவங்களை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ராசியில உள்ள தகுதிகளை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி என்பது 12 ராசிகள்ல 11வது ராசியாகும். ஆண் ராசி, உறுப்புகள்ல கணுங்கால், பஞ்சபூதங்கள்ல காற்றை குறிக்கும், திசைகள்ல மேற்கு திசையை குறிக்கும். ஸ்திர ராசி என்பார்கள். கும்ப ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தின் 3, 4 பாதங்களும், சதயம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களும் அடங்கியுள்ளன. கும்பராசியின் அதிபதி சனி பகவான். கும்பராசி சனிக்கு மூல திரிகோண வீடாகும். பொருள் ராசியை குறிக்கும். கும்பம் 300 பாகை முதல் 330 பாகை வரை உள்ளடக்கியது. கும்பராசியில் பிறந்தவர்களின் குணநலன்களை பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் பழகுவதற்கு இனிமையானவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள், நன்றி மறவாதவர்கள், உழைப்பையே அதிகம் விரும்புவார்கள், குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெற முயற்சிப்பவர்கள், எல்லா விஷயங்களும் தெரிந்தாலும் கூட தெரியாத மாதிரியே காண்பித்துக் கொள்வார்கள். நண்பர்கள் அதிகம், அலட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தே காரியத்தை சாதிப்பார்கள். உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாம் அவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில்தான் இவர்களை நாடி வருவார்கள். எல்லா இடத்திலும் முதன்மையை எதிர்பார்ப்பார்கள். வாழ்க்கை துணை வந்த பிறகே இவர்களது வாழ்க்கை நிலை மாறுவதுண்டு. படபடவென்று பேச மாட்டார்கள், ஆனால் அவசரப்படுவார்கள். மதிப்பு மரியாதையை அதிகம் எதிர்பார்ப்பார்கள். நேர்மையானவர்கள். இளம் வயதிலேயே குடும்ப பாரத்தை உணர்ந்து செயல்படுவார்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள். பெரிய மனிதர்கள், அரசியல்வாதிகள் இவர்களின் ஆதரவை பெற்றவர்கள். யார் மனதையும் புண்படுத்த மாட்டார்கள். பகுதி நேர வேலையை விரும்புவார்கள். காரியம் சாதிப்பதில் கவனமாக இருப்பார்கள். நண்பர்கள் சேர்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நண்பர்கள் சேர்க்கை பொறுத்தே இவர்களின் வாழ்க்கை தரம் மாறும். புதையல்கள் போல் பல ரகசியங்களை மனதிற்குள்ளே அடக்கி வைத்து இருப்பார்கள். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓயாமல் உழைத்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிட மாட்டார்கள். மனதிற்கு பிடித்தவரிடம் மட்டும் அதிகம் பேசுவார்கள்.
பிடிக்காதவர்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். உத்தியோகத்தில் அடிக்கடி இடம் மாறுதல் ஏற்படும். பலதரப்பட்ட மனிதர்களிடம் சகஜமாக பழகுவார்கள். இவர்களின் வீட்டில் பெண்களின் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். பெரிய திட்டங்கள் தான் செயல்படுத்துவார்கள். அதனால் சில இடங்களில் ஏமாற்றம் அடைவதும் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் அதிக கவனம் செலுத்துவார்கள். யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டார்கள். ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அந்த முடிவில் இருந்து பின்வாங்க மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் முதலில் தயக்கமே காட்டுவார்கள். ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் நம்பிக்கை உள்ளவர்கள். ஆசிரியர்கள் போல் கண்டிப்புடன் நடந்து கொள்வார்கள். சகோதரர்களால் நன்மை இல்லை, பங்காளிகளால் ஏமாற்றமே. பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் சொந்த வீடு அமைப்பை பெற்றிருப்பார்கள். அமைதியானவர்கள். தந்தையிடம் அதிக பற்று இல்லாதவர்கள். தாயிடம் பிணைப்புடன் இருப்பார்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். இவர்களுக்கு கோபம் வந்தால் வாக்குவாதம் செய்கின்ற இடத்தை விட்டே நகர்ந்து சென்று விடுவார்கள். இரு தொழில் செய்பவர்கள். பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ராசிக்கு சொல்லியிருப்பது கும்ப லக்னக்காரர்களுக்கும் பொருந்தும். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ராசியில இருக்கும் கிரகங்களை வைத்து பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு வேற ஏதும் தகவல்கள் தேவைப்பட்டால் எங்களை jothidavasal@gmail.com மூலம் தொடர்பு கொள்ளலாம். கும்பராசியில பிறந்தவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.